மினிமம் 2000 ரூபாயில இருந்து இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். சப்போஸ் நீங்க வாங்கிட்டீங்க, உங்களுக்கு பயன்படுத்தி நான் சொன்ன விஷயம் எதுவுமே உங்களுக்கு ஓகே இல்லை அப்படின்னா நீங்க ப்ராடக்ட்டை கொடுத்துட்டு திரும்ப அகைன் காசை என்கிட்ட இருந்து வாங்கி
வந்து அவங்க ப்ராடக்ட்டை டச் பண்றாங்க. நான் நார்மலா மார்க்கெட்ல கிடைக்கிறது. ரெண்டு பேர் கையும் காமிச்சிருவோமா? ஸோ என்னோட கையில பாருங்க எந்த அளவு வந்து ஒரு ஈரப்பதம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மேமோட கை வந்து அப்படியே ட்ரையாவே இருக்குது.
என்னோட Mom Anion நாப்கினை 12 ஹவர்ஸ் வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். தாய் தான் வந்து இந்த குழந்தைக்கு அவங்க குழந்தைக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறது நாப்கின். ஸோ தாய் அன்போட நம்ம ப்ராடக்ட் தயாரிச்சிருக்கோன்றதுனால தான் மாம் அப்படின்ற அம்மாவையும் ஆனியான் அப்படின்ற டெக்னாலஜியும் சேர்த்து Mom Anion அப்படின்றத வச்சிருக்கோம்.
Okay ma'am.
ISO CE certified product வந்து ஜெர்மன் மேற்கு ஐரோப்பாவில் கண்டுபிடிச்ச ப்ராடக்ட். இது வந்து பேட்டன்ட் ப்ராடக்ட்.
ஓகே.
இதை வந்து நம்ம இங்கே தயாரிக்க முடியாது.
ம். Super ma'am.
24 hours வரைக்கும் உங்களுக்கு ஆன்டிபாக்டீரியல். 50 ml நான் இப்போ வாட்டர் ஊற்றுறேன்.
ம். ஸோ இதை கட் பண்ணாம நம்ம வீடியோ எடுக்கலாம்ல?
ஆமாம் ஆமாம், லைவாக இப்போ பார்க்குறோம். எந்த கட்டிங் எடிட்டிங் எதுவுமே கிடையாது.
லைவாவே பாக்குறோம்.
இப்போ இங்கே பாருங்க, ஒரு ட்ராப் கூட வெளியே வராது.
ஆமா. ஏய் நிஜமா வெளியில வரவே இல்லப்பா. மேம் ஓபன் பண்றீங்க அப்ப கூட தண்ணி வெளில வரலையே.
எல்லாமே ஜெல் ஃபார்ம்ல இருக்கு.
ம்.
தெரியுதா?
Pure cotton. Okay.
Cotton absorb பண்றதுக்கான pure plant based organic gel.
ஆ
இதுல இருந்து நீங்க ஒரு சொட்டு கூட தண்ணி எடுக்க முடியாது. நம்ம ஊத்துன 250 ml இங்க வந்து ஜெல்லா மாறிடுச்சு.
மாறி. ஹாய் மேம், வணக்கம்.
வணக்கம் மேம், நான் ரொம்ப நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? உங்க பேர் சொல்லிடுங்க மேம்.
என்னோட நேம் கிருத்திகா.
ஓகே ஓகே. என்ன பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்றதை என்கிட்ட சொல்லிடுங்க. ஸோ நீங்களே என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்றதை சொல்லிடுங்க.
Mom Anion சானிட்டரி நாப்கின்றது என்னோட brand name ma'am.
Okay, super. அதாவது சானிட்டரி நாப்கின் இப்போ உள்ள காலகட்டத்துக்கு ரொம்ப இப்போ ஏஜ் பண்ற குழந்தைங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியறதில்ல. ஸோ ஒரு விழிப்புணர்வு வீடியோ மாதிரியும் இந்த வீடியோ இருக்க போது. ஓகே, நிறைய பிசினஸ் இருக்கும்போது நீங்க இந்த பிசினஸ் சூஸ் பண்ணுங்க.
பெண்கள் வந்து ஆரோக்கியத்துல ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் அந்த சானிட்டரி நாப்கின் பிஸ்னஸை, ரொம்ப சேலஞ்சிங்கான பிஸ்னஸை நான் கையில எடுத்திருக்கேன் மேம். ஏன்னா இதை பத்தி கூச்சப்படுறாங்க பெண்கள், பேசுறதுக்கு தயங்குறாங்க.
Okay
பட் அவங்க உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். அது ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இந்த பிஸ்னஸ் நான் கையில எடுத்து நிறைய பெண்களை இன்னைக்கு நான் சந்திச்சு இந்த பிஸ்னஸை கொடுத்துட்டு இருக்கேன்.
okay okay. So napkin அப்படின்னாலே மார்க்கெட்ல நிறைய கிடைக்குது. நாங்க எப்படி உங்களோட நாப்கினை வாங்கணும், நாங்க ஏன் வாங்கணும்?
மார்க்கெட்ல இருக்க நாப்கின் எல்லாமே பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். பட் அதுல யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல்ஸ் தான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு வைக்கக்கூடிய பெரும்பாலான நாப்கின்களை பார்த்தீங்கன்னா எல்லாமே பிளாஸ்டிக், ப்ளீச்சிங், டயாக்சின், பர்ஃப்யூம் அடிச்சிருப்பாங்க. ஸோ அது உடலுக்கு மிகவும் தீமை விளைவிக்கக்கூடியது. ஈவன் கேன்சர் வரைக்கும் உருவாக்குது. கர்ப்பப்பையில கட்டிகள் வர்றதுக்கும் கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகள் வர்றதுக்கும் இந்த பிளாஸ்டிக் பேட்ஸ் தான் மேம் ரொம்ப மோசமான விளைவுகளை கொடுக்குது. என்னோட Mom Anion நாப்கின் வந்து 100% பியூர் காட்டன்ல பண்ணியிருக்கோம். அதுல வந்து ஆனியான் அப்படின்ற ஒரு தொழில்நுட்பம் இருக்கு. ஆனியான் ஸ்டிப் வந்து 5 வித மேற்கு ஐரோப்பா தொழில்நுட்பத்தோட உருவாகி இருக்கு. இதுதான் மேம் எங்க பிராண்டுக்கு டிஃபரன்ஸ். ஒரு தடவை பயன்படுத்திட்டாங்கன்னா திரும்ப திரும்ப பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரியான மூலப்பொருட்கள் இதுல ரொம்ப வித்தியாசமான விஷயங்கள் இருக்கு. தொடர்ந்து நம்ம வந்து இதை பத்தி பார்க்கலாம் மேம்.
காமனா வரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா என்னையும் சேர்த்து நான் கேட்டுக்கிறேன். என்னன்னா பிசிஓடி ப்ராப்ளம் அப்படிங்கிறது இப்போ ஏஜ் பண்ற குழந்தைங்கள்ல இருந்தே வர ஆரம்பிக்குது. அது ஏன் வருது? ஸோ இதை வந்து தவிர்க்கிறதுக்கு நம்மளோட பேட் எந்த அளவு நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்?
இது வந்து மென்சுரல் ஹைஜீனை பத்தின அவேர்னஸ் இல்லைன்னு தான் மேம் சொல்ல முடியும். நம்மளோட Mom Anion நாப்கினை 12 ஹவர்ஸ் வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். பட் கடையில் விற்கிற பேடை அவங்க ஸ்கூலுக்கு போறாங்க, காலேஜ் போறாங்க, ஒர்க்கிங் விமனா இருக்கிறதுனால கண்டினியூஸா 12 ஹவர்ஸ் வரைக்கும் ஒரு பேடை யூஸ் பண்ணி அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன், Rashes இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. ஸோ அவங்க அந்த பிளாஸ்டிக் நாப்கினை தொடர்ந்து பயன்படுத்துறதுனால கட்டிகள் வருது, நீர்க்கட்டி பிரச்சனைகள் இன்னைக்கு மக்கள் வந்து சந்திக்கிறதுல முக்கியமானது பிசிஓடி ப்ராப்ளம். ஏன்னா கழிவுகள் சரியா வெளியேற்றப்படலை, மென்சுரல் பத்தின சுகாதாரத்தை பத்தின அம்மா கூட பெண்கள்கிட்ட பேசுறதுக்கு கூச்சப்படுறாங்க, தயங்குறாங்க. அப்போ ஒரு பேடை எந்த அளவுக்கு சேஞ்ச் பண்ணணும், எப்படி அவங்க ஹைஜீனா வச்சுக்கணும், அந்த மாதிரியான சுகாதார விஷயங்களை வந்து மறந்துட்டாங்க. நம்மளோட பேட் வந்து அதுக்கு ஒரு தீர்வா இருக்கு. இன்னைக்கு பிசிஓடி அப்படின்றது காமன், பட் அதை வந்து நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான தரமான நாப்கினை பயன்படுத்தணும்.
ஓகே ஓகே. ஸோ இதை யூஸ் பண்றதுனால பிசிஓடியே வராது அப்படின்றது உங்களோட ஆர்குமெண்டா இல்ல எப்படி சொல்ல வரீங்க?
பிசிஓடி வராம தவிர்க்கலாம். ஏன்னா நம்ம ஒரு நல்ல பொருளை உபயோகப்படுத்தும் போது கண்டிப்பா நமக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்றதை நம்ம சொல்ல முடியும்.
ஓகே
பிரச்சனைக்கு தீர்வு தேடி ஓடாம ஃபர்ஸ்ட் பிரச்சனையே வராம தவிர்க்கலாம் இல்லையா? அது மாதிரியான ஒரு சொல்யூஷன் கொடுக்குற ப்ராடக்ட்.
ஓகே ஓகே. இப்போ நம்ம வந்து நார்மலா மார்க்கெட்ல நிறைய ப்ராடக்ட் எல்லாம் இருக்கு. ஸோ நம்ம எந்த ஒரு பேட் வாங்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஈவன் உங்களுக்கு பேடே வாங்குறோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்துட்டு நம்ம ஒரு பேட் நம்ம வீட்ல இருந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டு போவோம். பட் அங்க போயிட்டு சில பேரால சேஞ்ச் பண்ணிக்க முடியும், சில பேரால சேஞ்ச் பண்ணிக்க முடியாது. ஸோ நம்மளோட பேட் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாமா இல்ல எப்படி ஒரு பேட் மட்டும் நம்ம மார்னிங் யூஸ் பண்றதோட இருந்துக்கலாமா?
மேம் இது வந்து ஃப்ளோவை பொறுத்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கணும். ஏன்னா இதுல மார்க்கெட்ல இருக்கக்கூடிய பேட்ல ஆனியான் ஸ்ட்ரிப் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்காது. நம்மளோடதுல ஆனியான் ஸ்ட்ரிப் அப்படின்ற விஷயம் இருக்கு. ஈவன் 12 ஹவர்ஸ் வரைக்கும் ஒரு பேடை தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்க நார்மல் பேடை 2 ஹவர்ஸ்க்கு மேல யூஸ் பண்ணா ஒரே ஒரு துளி ரத்தத்துல 107 பாக்டீரியா உற்பத்தி ஆகுது. அப்ப தொடர்ந்து பயன்படுத்திட்டே வந்தாங்கன்னா லட்சக்கணக்கான பாக்டீரியாக்கள் வந்து உற்பத்தி ஆகி அரிப்பு, தொந்தரவு வருது. அதனாலேயே அவங்களுக்கு தலைவலி, வாந்தி, ஒரு மாதிரி டென்ஷன், ஸ்ட்ரெஸ், அவங்க வேலையில வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியாத சூழ்நிலை, வீட்லயும் சரி வெளியவும் சரி. நம்மளோட பேட் யூஸ் பண்ணாங்கன்னா anion far infrared magnetic nano silver கைட்டின்னு 5 வகையான தொழில்நுட்பத்தோட ஒரு ஆனியான் ஸ்ட்ரிப் இருக்கு. அதை பயன்படுத்தும் போது இந்த பிரச்சனைகள் வராம தவிர்க்கலாம். சுகாதாரமா அவங்களோட இன்னர் பார்ட்டை வந்து ஹாப்பியா அவங்க வந்து வச்சுக்கலாம். அவங்கள மாதவிடாய் காலத்தை ரொம்ப ஹாப்பியா என்ஜாய் பண்ண முடியும் நம்மளோட ப்ராடக்ட் யூஸ் பண்ணி.
ஓகே, அந்த ஸ்ட்ரெஸ் ஃப்ரீல இருந்து நம்ம வந்து ரிலீஃப் ஆயிக்கலாம்.
ஆமா, ஸ்ட்ரெஸ்ல இருந்து ரிலீஃப் ஆகலாம்.
ஓகே மேம், இப்போ இந்த வீடியோ மூலமா நம்ம வந்து இந்த ப்ராடக்ட்டை அவ்வளோ மக்களுக்கு கொண்டு சேர்க்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு டவுட். பட் வந்து ஒரு சிலரால வந்து கொண்டு சேர்க்க முடியும். நான் என்ன கேட்க வரேன்னா, ரீசெல்லர்ஸ் வீட்ல இருந்து வந்து பிசினஸ் பண்ண முடியாம நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் இந்த உங்களோட ப்ராடக்ட்டை வந்து எடுத்து பண்ணலாமா? நீங்க வந்து ஒயிட் லேபிள் அந்த மாதிரி கொடுப்பீங்களா, இல்ல உங்களோட பிராண்ட் நேம்லயே கொடுப்பீங்களா?
மேம் இன்னைக்கு வந்து பெண்கள் வீட்ல இருந்து தொழில் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க. அதுல வந்து நம்மளோட நாப்கின் பாத்தீங்கன்னா மாசம் மாசம் கடையில போய் அன்றாடம் அவங்க யூஸ் பண்ற பேடு.
ம்
இன்னைக்கு நான் ஒரு ஜுவல்லரி ஷாப் வைக்கலாம், ஒரு ரெடிமேட் ஷோரூம் வைக்கலாம், பட் அதுல இருக்கிற சாட்டிஸ்பாக்சனை விட இந்த பொருளை பயன்படுத்திட்டாங்க எங்ககிட்ட வர கஸ்டமர் தான் இன்னைக்கு ரீசெல்லரா மாறுறாங்க. ஒரே ஒரு தடவை பயன்படுத்தி பார்த்துட்டு எங்ககிட்ட 25 பாக்கெட்ல இருந்து இதை ஸ்டார்ட் பண்ணலாம். ரீசெல்லிங் வாய்ப்பும் கொடுக்குறோம். அதை விட அவங்களுக்கு இந்த ப்ராடக்ட் பத்தின அவேர்னஸ் கொடுத்து எப்படி மக்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி நாலேஜும் கொடுத்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட எங்கிட்ட ஒரு 300 ரீசெல்லர்ஸ் மேல இந்த பிசினஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல வருமானமும் பார்க்க முடியுது மேம்.
ஓகே, ஸோ ரீசெல்லர்ஸ் உங்ககிட்ட பை பண்ணலாம் அப்படின்றது சொன்னீங்க. ஸோ அவங்க எவ்வளவு அளவு இன்வெஸ்ட் பண்ணணும்? இவ்வளோ அமௌண்ட்க்கு நீங்க வாங்கினா போதும்னா எந்த அமௌண்ட் சொல்வீங்க?
மினிமம் 2000 ரூபாயில இருந்து இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே ஓகே
2000 ரூபாய்க்கு 25 பேக்கெட் கொடுக்குறோம். அது மினிமம் அது XXL, XL ரெண்டு வேரியன்ட் இருக்கு. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அவங்க எடுத்துக்கலாம்.
ஓகே, 2000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்றாங்க. இதுல அவங்க எந்த அளவு இன்கம் எடுக்க முடியும்?
ஒரு பேக்கெட் வந்து 80 ருபீஸ்க்குன்னு தரோம். அவங்க 99க்கு கஸ்டமர் கொடுக்கலாம். எம்ஆர்பி வந்து 123 பேக்கிங்ல போட்டிருப்போம். ஸோ எம்ஆர்பியை விட நம்ம வந்து 24 ருபீஸ் டிஸ்கவுண்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ஸோ இதில் எக்ஸ்பைரி டேட், மேனுஃபேக்சரிங் டேட் எல்லாமே இதில் நாங்கள் போட்டிருப்போம்.
Okay, super. XL and
கிட்டத்தட்ட 3 இயர் 3 இயர்ஸ் எக்ஸ்பைரி டேட்டும் இருக்குது இதில்.
இருக்கு. Okay, XL and double XL ரெண்டு சைஸ் சொன்னீங்க. ரெண்டு சைஸ்மே நமக்கு வந்து ஒரே பிரைஸ் தானா எப்படி?
ஆமாம், இதில் 6 பேட் இருக்கும், இதில் 5 பேட் இருக்கும். ஸோ ரெண்டுமே 99க்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் மேம்.
கொடுத்து அண்ட் உங்க பேக்கெட்டே பார்க்கறதுக்கே அப்படியே செமையா இருக்கு மேம், கிளாஸியா இருக்கு.
ஆமாம்,
ஏன் மேம் பிராண்ட் நேம் வந்து Mom Anion அப்படின்றத ஏன் சூஸ் பண்ணிருக்கீங்க?
ஒரு தாய் தான் வந்து இந்த குழந்தைக்கு, அவங்க குழந்தைக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறது நாப்கின். ஸோ தாய் அன்போட நம்ம ப்ராடக்ட் தயாரிச்சிருக்கோன்றதுனால தான் மாம் அப்படின்ற அம்மாவையும் ஆனியான் அப்படின்ற டெக்னாலஜியும் சேர்த்து Mom Anion அப்படின்றத வச்சிருக்கோம்.
ஓகே, ஸோ இந்த இடத்துல ஓப்பன் அப்படின்றது கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்
இப்படி நம்ம ஓப்பன் பண்ணி தான் இந்த ப்ராடக்ட்டை வந்து நம்ம எடுக்கணுமா?
ஆமாம், இதை ஒன்ஸ் ஓப்பன் பண்ணிட்டு திரும்ப நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
நார்மலாக கடையில் விற்கிற பேட் வந்து இந்த மாதிரி ஓப்பன் க்ளோஸ் இருக்காது.
ம் ஓகே, உள்ள வந்துட்டு இந்த சில்வர் டைப்ல நீங்க கொடுத்துருக்கீங்க.
இதுவுமே ஃபுட் கிரேட் மெட்டீரியல் தான். ஃபுட் கிரேட் மெட்டீரியல் உங்களுக்கு ஈஸியாக டீகம்போஸ் ஆயிரும். சில்வர், ஆமாம், FDA, ISO, CE certified product.
ஓ,
இது எல்லாமே மக்கக்கூடிய விஷயங்கள், மக்கக்கூடியது, பயோடிகிரேடபிள்,
இது எல்லாமே மக்கக்கூடிய, அப்ப நம்ம என்விரான்மெண்ட்டுக்கு எந்த விதமான ஒரு எஃபெக்டும் இருக்காது.
பாதிப்பும் கிடையாது.
பாக்கெட்ல இருந்து உங்களுக்கு உங்களோட ப்ராடக்ட் வரைக்குமே.
நாப்கின். ஆமாம்
சூப்பர். என்னது மேம் இது? நீங்க சொன்னீங்களே இந்த ஆனியான் ஸ்ட்ரிப்ஸ், அதுவா?
ஆமாம் ஆமாம்
ஸோ நார்மலாக எனக்கு பார்க்கறதுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு பேப்பர் மாதிரி இருக்கு. ஸோ இது எந்த அளவு மேம் நமக்கு எஃபெக்டிவா இருக்கும் நம்மளோட பேட்ல அதை நீங்க யூஸ் பண்ணிருக்கீங்களா அந்த இதுல?
மேம், இது வந்து ஜெர்மன் மேற்கு ஐரோப்பாவில் கண்டுபிடிச்ச ப்ராடக்ட். இது வந்து Patent product.
ஓகே.
இதை வந்து நம்ம இங்கே தயாரிக்க முடியாது.
ம் ம்
ஸோ இதில் anion, far infrared, magnetic, nano silver, கைட்டின்னு 5 தொழில்நுட்பம் இருக்குது.
ஓ ஆ
இது வந்து கண்ணில் பார்த்தா தெரியாது. இதுவுமே வந்து பியூர் பிளான்ட் பேஸ் ஃபைபர். நீங்கள் டச் பண்ணீங்கன்னா தெரியும், வெறும் ஒரு பிளான்ட் பேஸ் ஃபைபர்லேருந்து தயாரிச்சிருக்கோம்.
ஓ ம்
இதுதான் அந்த ஆன்டிபாக்டீரியலாக வேலை செய்யக்கூடியது. நார்மல் பேட்ல இருக்காது.
இதுதான்.
இது 24 ஹவர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஆன்டிபாக்டீரியலாக இருக்கும்.
ஓ, சூப்பர் மேம். ஸோ இதுதான் வந்துட்டு இது வந்து உங்களோட நாப்கின் இல்லையா? ஸோ இது வந்து சென்டர்ல இருக்கிறது இதுதான்.
ஆமாம் ஆமாம், இதுதான் அந்த ஆனியான் ஸ்டிப்பு. இதுதான் 24 ஹவர்ஸ் ப்ரொடக்ஷன் கொடுக்குது.
ஓகே,
வயிறு வலி இருந்தாலும் சரி பண்ணும், இர்ரெகுலர் பீரியட் இருந்தாலும் சரி பண்ணும், இச்சிங், இரிட்டேஷன், Rashes எதுவுமே வராது. ஈவன் நீங்கள் தூக்கி போட்டாலும் மண்ணோட மண்ணாக மக்கிறதுக்கு கைட்டின்னு ஒரு டெக்னாலஜி இருக்கு.
மக்கி இருக்கும்.
சூரிய ஒளியிலிருந்து வரக்கூடிய அகச்சிவப்பு கதிர்கள் இருக்கு. ஆனியான் அப்படின்றது காத்துல இருக்க நெகட்டிவ்லி சார்ஜ் பார்ட்டிகல். அதுதான் அந்த பாக்டீரியாவை எலிமினேட் பண்ணும். மேக்னெட்டிக் வந்து உற்சாகமாக வச்சுக்கும். நானோ சில்வர் வந்து நம்மளோட பிஹெச்சை பேலன்ஸ் பண்ணும், நம்மளோட எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும் மேம்.
ஓகே, அந்த இது.
இதுதான் அதுல ஸ்ட்ரிப் வச்சிருக்கோம்.
ஓகே,
இது வந்து மார்க்கெட்ல விற்கக்கூடிய ப்ராடக்ட். இது வந்து எங்களோட பிராண்ட் Mom Anion நாப்கின். இது ரெண்டையும் டச் பண்ணி பாருங்க, உங்களுக்கு எந்த இதுல நல்ல ஃபீல் இருக்குன்னு சொல்லுங்க.
இதுல வந்து எனக்கு வந்து ஒரு சொர சொரப்பு தன்மை அந்த ஒரு ஃபீல் ஆகுது. அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு பேபியோட ஸ்கின் எந்த அளவு சாஃப்டா இருக்கும், ஸோ அந்த அளவு சாஃப்டான ஒரு ஃபீல் கொடுக்குது.
இது ஃபுல்லாக ரீசைக்கிள் மெட்டீரியலில் பண்ணியிருக்காங்க. பிளாஸ்டிக் தான் மேம் இது ஃபுல்லாக.
ஓகே,
நம்மளோடது பியூர் காட்டனில் பண்ணியிருக்கோம். இப்போ நான் தண்ணி ஊற்றி எந்த அளவுக்கு அப்சார்ப்ஷன் இருக்குது ரெண்டுத்துக்கும் நான் இப்போ காமிக்கிறேன்.
காமிக்கிறீங்க. ஓகே.
இப்போ இது வந்து மாமேனியனோடது.
ம்.
ஸோ 250 ml வரைக்கும் இது அப்சர்வ் பண்ணும். இதில் ஒரு பேடுக்கு 4 பேடு ஈக்குவல் இது.
அப்சர்வ் பண்ணும். ம்.
ஏன்னா இது அப்சார்ப்ஷன் எப்படின்றத நம்ம பார்க்குறோம்.
ஓகே. ஆ.
250 ml நான் இப்போ வாட்டர் ஊற்றுறேன்.
ம். ஸோ இதை கட் பண்ணாம நம்ம வீடியோ எடுக்கலாம்ல?
ஆமாம் ஆமாம், லைவாக இப்போ பார்க்குறோம். எந்த கட்டிங் எடிட்டிங் எதுவுமே கிடையாது.
லைவாவே பாக்குறோம். ம். மேம் நிஜமா இந்த அளவு அப்சர்வ் ஆகுமா?
மிராக்கல் ப்ராடக்ட் மேம். ஒரு தடவை பயன்படுத்திட்டீங்கன்னா திரும்ப திரும்ப வாங்குவீங்க. அதனால தான் எங்கள் ரீசெல்லர்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக அந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க.
வாவ், எந்த அளவு பாருங்களேன், செம்ம. சென்டர்ல ஊத்துற அந்த வாட்டர் எதுவுமே நமக்கு வந்து
நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் எந்த அளவுக்கு அது இருக்குன்னு பாருங்க.
ம்.
இப்போ இதில் 250 ml ஊற்றிட்டேன். இதில் வந்து நான் 50 ml ஊற்றுறேன்
சரி. அதாவது நார்மலா மார்க்கெட்ல கிடைக்கிற ஒரு ப்ராடக்ட்.
நார்மல் மார்க்கெட்டில். ஏன்னா இது நம்ம கம்பேர் பண்ணணும்ல, நம்ம வந்து மார்க்கெட்டில் என்ன ரேட்டுக்கு வாங்குறோம், இது என்ன ரேட்டு விற்கிது, எத்தனை பேட் அப்போ நம்ம யூஸ் பண்ண போகிறோன்றத லைவாக இப்போ பார்க்குறோம்.
ம். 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 அது ஊத்துனதும் அப்சர்வ் ஆச்சு. இது வந்து கொஞ்சம் டைம் எடுக்குது.
டைம் எடுக்குது. இப்போ வந்து 50 ml ஊற்றிருக்கேன்.
ஆ.
இதில் 250 ml ஊற்றிருக்கேன்.
சரி.
இதை விட 5 மடங்கு தண்ணி ஊற்றிருக்கேன். ஸோ நம்ம அதாவது டென்சிட்டி, பிளட்டோட டென்சிட்டி நம்ம அவ்வளோ போகாது.
ஊத்திருக்கீங்க.
பட் 250 mlன்றது 30 ml to 40 ml தான் நார்மல் ப்ளீடிங். பட் அப்சார்ப்ஷன் டெஸ்ட்டுக்காக நம்ம பார்க்குறோம். ஸோ இதை வந்து நம்மளோட ப்ராடக்ட்.
ம்.
இதில் ஒரு சொட்டு தண்ணி கூட உங்களால் எடுக்க முடியாது. நான் ஊற்றுனது தான் வெளியே வருது. ஸோ இங்கே பாருங்கள், ஒரு ட்ராப் கூட வெளியே வராது.
ஆமா. ஏய் நிஜமா வெளியில வரவே இல்லப்பா. அந்த ஊத்துனோம்ல அந்த சைடுல வந்து அந்த வாட்டர் மட்டும்.
நீங்கள் இதை டச் பண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு கை உங்க காமிங்க, கேமராவில் காமிங்க.
ஆமா மேம்.
இதில் பாருங்கள், இதை நீங்கள் டச் பண்ணுங்க, எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க.
இங்க பாருங்க. இது இங்க பாரு.
அப்படியே காமிங்க, தண்ணி வடியும்.
மேம் நீங்க அந்த ப்ராடக்ட்டை நீங்க டச் பண்ணி காமிங்க.
ம்
ஓகேவா? ஸோ மேம் வந்து அவங்க ப்ராடக்ட்டை டச் பண்றாங்க. நான் நார்மலா மார்க்கெட்ல கிடைக்கிறது. ரெண்டு பேர் கையும் காமிச்சிருவோமா?
ம்
ஸோ என்னோட கையில பாருங்க எந்த அளவு வந்து ஒரு ஈரப்பதம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மேமோட கை வந்து அப்படியே ட்ரையாவே இருக்குது. செம்ம சீரியஸ்லி நல்ல ஒரு மிராக்கல் மேம்.
நீங்கள் ஒரு ட்ராப் கூட இதுல இருந்து எடுக்க முடியாது மேம் தண்ணி.
நான் இதை எடுக்கலாமா?
நீங்கள் அதை எடுத்து புழிஞ்சிங்கன்னா மொத்த தண்ணி நம்ம ஊற்றுனது அப்படியே வந்துடும்.
ஆ. ஆ. வந்துரும். ஆனா அந்த மடக்கும் போதே இங்க பாருங்க டிராப் வந்துச்சு.
நான் இதில் புழிஞ்சு பார்க்குறேன். நான் புழிஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஊற்றின தண்ணி மொத்தமும் வந்துருச்சு.
ஆ. ஓ.
ஓகேவா? 50 ml ஊற்றுனோமா எல்லாம் வந்துருச்சு.
ஓகே. ஆ.
இப்போ என்ன லேயர் இதில் யூஸ் பண்ணியிருக்காங்கன்றதை பார்க்கலாம்.
ஆ.
இது ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாஸ்டிக் தான் மேம்.
ஓகே.
பார்த்தீங்கனாலே தெரியும். கீழே லாஸ்ட் லேயரு, மேலே இருக்க லேயர்ல இருந்து பார்ப்போம்.
ஆ.
இப்போ நம்ம
ம்.
இது வந்து மேல உள்ள ஃபர்ஸ்ட் லேயரா?
ஃபர்ஸ்ட் லேயர் பாருங்க, இது பாருங்க, இது ஸ்கின்ல படும்போது தான் அந்த அரிப்பு, இச்சிங், தொட கருமையாகிறது, இது எல்லாமே பிளாஸ்டிக் தான்.
அது ஒரு சொர சொரப்பு தன்மை இருந்ததுல அதுதானா இது? ஓ!
ரீசைக்கிள் மெட்டீரியல்ல பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபுல்லா ப்ளீச் பண்ணி இது பார்த்தீங்கன்னா பெர்ஃப்யூம் இருக்கும்.
ஆ. ம். ம்.
இதுதான் கேன்சர் வரக்கூடிய விஷயத்தை பண்ணுது.
ஆ, ஆ.
இது சிலிக்கான் ஜெல், இது பெட்ரோலியம் ப்ராடக்ட்.
அது ஒரு மாதிரி இருக்குல்ல?
இதுதான் அந்த ஜெல் இருக்கு.
ஓ! ஓகே.
இந்த ஜெல்லு தான் வந்து இதுல இருக்கு. இதுவுமே பார்த்தீங்கன்னா பேப்பர், இது வந்து காட்டன் கிடையாது, ரீசைக்கிள் பண்ணப்பட்ட பேப்பர்.
ஓ! பேப்பர்.
இது அப்படியே நம்ம மண்ணில் போட்டோம்னா 700 ஆண்டுகள் ஆகும்.
பேப்பர்.
இப்போ நம்மளோட ப்ராடக்ட்டை நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஆகும். ஓகே. ஆ. நிஜமாவே சர்ப்ரைசிங்கா இருக்கு மேம். மேம் ஓப்பன் பண்றீங்க, அப்ப கூட தண்ணி வெளில வரலையே!
எல்லாமே ஜெல் ஃபார்ம்ல இருக்கு. இதை பாருங்க, நீங்க டச் பண்ணி பாருங்க, எந்த அளவுக்கு ஃபெதர் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஆ.
ஸ்கின் இப்போ பட்டுச்சுனாலும் அரிக்காது, இச்சிங் ஆகாது, எவ்வளோ சாஃப்ட், Pure cotton.
சாஃப்ட்டா தான் இருக்குது. ஆ.
So இதுல தான் அந்த ஆனியான் ஸ்டிப் வச்சிருக்கோம்.
ஸ்டெப் ஓகே.
இதை நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், காட்டன் தெரியுதா?
ம். Pure cotton.
Cotton.
Okay. ஆ.
இப்போ வந்து இது வந்து இதுக்குள்ளதான் அந்த ஆர்கானிக் ஜெல்லு வச்சிருக்கோம். இது அப்சார்ப் பண்றதுக்கான pure plant based organic gel.
ஆ.
இதுல இருந்து நீங்க ஒரு சொட்டு கூட தண்ணி எடுக்க முடியாது. நம்ம ஊற்றின 250 ml இங்கே வந்து ஜெல்லாக மாறிடுச்சு.
மாறி இருக்கு.
பார்த்துட்டிங்கன்னா தெரியும்.
பயங்கர சர்ப்ரைசிங். நிஜமாவே சர்ப்ரைசிங்.
இது எதுவுமே கெமிக்கல் கிடையாது மேம், இதுவும் பியூர் ஆர்கானிக் ஜெல்லு தான்.
ஓகே.
ஸோ இது பாருங்க, இந்த காட்டன், இது வந்து ஏர்லைட் பேப்பருக்குள்ளே தான் இந்த ஜெல் இருக்கும்.
ஆ.
ஸோ இது அகெயின் பியூர் காட்டன். நீங்கள் வந்து மடிச்சுட்டு கர்ச்சிப் மாதிரி இருக்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா காட்டன் தான், பிளாஸ்டிக்கே கிடையாது.
காட்டன் தான். வாவ்!
இதுவும் மண்ணோட மண்ணாக மக்கக்கூடியது. அண்ட் then last layer, இது வந்து நல்ல ஒரு போர்ஸோட கொடுத்துருப்போம்.
ஆ. ஆ.
இதுவுமே 8 லேயருமே ப்ரீத்தபிளாக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா கிழிஞ்சா கிழிஞ்சிரும். இது மண்ணோட மண்ணாக மக்கிரும்.
மக்கிரும்.
இதில் எந்த கெமிக்கலோ எதுவுமே கிடையாது.
அப்போ நம்ம ஆ.
இது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் லேயர் பார்த்தீங்கன்னா பலூன் மாதிரி இருக்கும். இது காற்றோட்டம் இல்லாதனால தான் நமக்கு அந்த அரிப்பு, பிரச்சனைகள், தொந்தரவு எல்லாம் வரும்.
ஆ. ஆமா.
பலூன் மாதிரி போகும் பிளாஸ்டிக்.
கரெக்ட்.
நம்மளோடது அப்படி கிடையாது, எல்லாம் ஹோல்ஸ் இருக்கும். பியூர் ஹோல்ஸ் உள்ள இருக்கிறதுனால உங்களுக்கு அப்படியே காற்றோட்டம் நல்லா இருக்கும். அதனால இச்சிங்கோ Rashes ஓ வராது. இந்த ஆனியான் ஸ்ட்ரிப் தான் ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இது வந்து 1 இயர்ல டிகம்போஸ் ஆயிரும்.
கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து 1/4 லிட்டர் தண்ணி ஊத்துருந்தீங்க. நீங்க ஒவ்வொரு லேயரா ஓப்பன் பண்ணும்போதே எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்கா இருந்தது. ஒரு டிராப் அளவு கூட வாட்டர் வந்துட்டு வெளியில வரவே இல்ல. நீங்க நார்மலா அந்த வாட்டர் ஊத்தும் போது அந்த நம்ம ஸ்டிக் பண்ணிப்போம் இல்லையா பேண்டிஸ்ல, அந்த இடத்துல வந்து வாட்டர் அந்த ஊத்தும் போது வந்ததே தவிர மத்த ஒரு டிராப் கூட விழவே இல்லை. பட் நார்மல் பேட் நம்ம தெரிஞ்சும் தெரியாமலும் இவ்வளோ நாள் நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு தவறான ஒரு நாப்கினை வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்கோம். ஸோ இப்போ நம்ம குழந்தைங்க தெரிஞ்சுக்கிறாங்களோ இல்லையோ, பேரண்டான நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப விஷயம். நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்மளோட குழந்தைங்களுக்கு நம்ம வந்து கண்டிப்பா வந்து தெரிய வைக்க முடியும். இப்போ வர காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு குழந்தையின்மை இல்லாம இருக்கிறது முக்கியமான காரணம் பிசிஓடி.
அரிப்பு. ஆமா.
அதுல இருந்து நம்மளோட குழந்தைங்களை நம்ம வந்து பாதுகாக்கிறது நம்மளோட பொறுப்பு தான். ஓகே, இவ்வளவு நேரம் சொன்னீங்க. ஸோ எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப நம்பிக்கை ஆயிடுச்சு. ஸோ வீடியோ பாக்குறவங்களுக்கு என்ன மேம், எப்படி நம்ம சொல்ல போறோம் அதை பத்தி?
இப்போ நீங்கள் Mom Anion நாப்கினை வாங்கி பயன்படுத்திட்டீங்க. இந்த ஆனியான் ஸ்ட்ரிப் வந்து ஆன்டிபாக்டீரியலாக இருக்கும். அந்த ஃப்ளோ இன்ஃபெக்ஷன் இச்சிங் வராதுன்னு நான் சொல்லியிருக்கேன். சப்போஸ் நீங்கள் வாங்கிட்டீங்க, உங்களுக்கு பயன்படுத்தி நான் சொன்ன விஷயம் எதுவுமே உங்களுக்கு ஓகே இல்லை அப்படின்னா நீங்கள் ப்ராடக்ட்டை கொடுத்துட்டு திரும்ப அகைன் காசை என்கிட்ட இருந்து வாங்கிக்கலாம். ஸோ அந்த கேரண்டி நம்ம கொடுத்துடலாம்.
என்ன சொன்னீங்க? திரும்ப சொல்லுங்க. நிஜமாவா?
ப்ராடக்ட்டை கொடுத்துட்டு காசை வாங்கிக்கலாம் நிஜமா.
ஓ, ஓகே
அந்த அளவுக்கு நாங்கள் இது தரம் சான்றிதழோட ISO FDAC சர்டிஃபைடோட குவாலிட்டியாக பண்ணியிருக்கோம்.
ஓகே. உங்களோட மேனுஃபேக்சர் யூனிட் ஏதாவது கிளிப்பிங்ஸ் ஏதாவது இருந்தா நம்ம வீடியோ பார்க்குற மக்களுக்கு நம்ம ஷோ பண்ணலாமா?
கண்டிப்பாக மேனுஃபேக்சரிங் வீடியோவும் நம்ம இதில் கொடுக்குறோம், தாராளமாக பார்த்துக்கோங்க. இந்த ப்ராடக்ட் வாங்கணும் அப்படின்னா என்னோட காண்டாக்ட் நம்பரும் ஸ்க்ராலிங்கில் கொடுக்குறோம், வெப்சைட்டும் நம்ம கொடுக்குறோம். நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. அடுத்த தலைமுறைக்கான நாப்கின். ஸோ தொடர்ந்து பயன்படுத்துறதுனால நீங்கள் சொன்ன 18 25 வகையான பிரச்சனைகளுக்கு நம்மளோட பேட் வந்து ஒரு தீர்வாக இருக்கும். வருமுன் காப்போம் அப்படின்றத நம்ம வலியுறுத்தி சொல்கிறோம் மேம்.
ஓகே மேம், நான் நிஜமாவே சொல்றேன், உங்க மூலியமா நல்ல ஒரு ப்ராடக்ட்டை வந்து என்னோட சப்ஸ்கிரைபருக்கு நான் கொண்டு சேர்த்ததுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. கடைசியா ஒரே ஒரு சின்ன டிப்ஸ், இப்போ ஏஜ் பண்ற குழந்தைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க அம்மா கிட்ட கேட்கறதுக்கு தயக்கப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா அவங்க நார்மலா பீரியட்ஸ் ஆகுறாங்க, ஓகே, அதை வந்து எப்படி த்ரோ அவுட் பண்ணணும் அப்படின்னு தெரியல. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பாத்ரூம்ல வந்து ஃப்ளஷ் அவுட் பண்ணுவாங்க, இல்லைன்னா வந்துட்டு டஸ்ட்பின்ல போடுவாங்க.
பேட்ஸ். ம் ம்
ஸோ அந்த தூய்மையாளர்கள் வந்து அதை டச் பண்ணி நம்ம பார்க்கும்போதே நமக்கே ஒரு இது இருக்கும். ஸோ எப்படி அதை வந்து டிஸ்போஸ் பண்ணும்?
ஆமாம் ஆமாம்.
இந்த வீடியோ பார்க்குற அந்த சின்ன பசங்களுக்கு ஏதாவது நீங்க ஒரு டிப்ஸ்.
நம்மளோட ப்ராடக்ட்ல இது வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கிறதுக்கு ஒரு லாஸ்ட் லேயர் கொடுத்துருக்கோம். ஒன்ஸ் ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த ஓப்பன் பண்ணுறோம் இல்லையா, இந்த லேயர்லேயே வச்சுட்டு அவங்க வந்து அகைன் வந்து இதை சுருட்டி அப்படியே டஸ்ட்பின்ல பண்ணிடலாம்.
ம் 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 ம்
இதில் கைட்டின் இருக்கிறதுனால டீகம்போஸ் பண்ணுறதுக்கான விஷயம் இருக்கு மேம்.
இருக்கு.
ஸோ இதை தண்ணியில் ஃப்ளஷ் பண்ணுறதுலாம் தேவையில்லை. ஜஸ்ட் நீங்கள் டஸ்ட்பின்ல வச்சாலே ஆட்டோமேட்டிக்காக அது வந்து இந்த நார்மல் பேட் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நாயோ பூனையோ வந்து அது வந்து அதுவும் பாதிக்கப்படுது.
ம்
தூய்மையாளர்கள் அது வந்து எரிக்கும் போது டயாக்சின் கெமிக்கல் வந்து இந்த சுற்றுப்புறம் மொத்தத்தையும் பிரச்சனை கொடுக்குது. பட் நம்மளோட கைட்டின்ற விஷயம் இருக்கிறதுனால மண்ணோட மண்ணை மக்கிறதுக்கு இந்த பேடு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
ம் ம் ஓகே. ஸோ இப்போ நம்ம அந்த ஒரு அந்த அந்த ப்ளீட் இதோட நம்ம த்ரோ அவுட் பண்றதுனால மற்றவங்களுக்கு அந்த பாக்டீரியா அஃபெக்ட் ஆகாதுன்னு சொல்றீங்க.
அஃபெக்ட் ஆகாது.
இந்த ஒரு ஸ்ட்ரிப்னால வளராது.
ஸ்ட்ரிப் பூஞ்சைகள் வளராது. பயன்படுத்தினதுக்கு அப்புறம் பூஞ்சைகள் வளராம தடுக்கிறதுக்கான விஷயம் தான் இதுல இருக்கு.
இதுல வீடியோ பார்க்குற சின்ன பசங்க நிறைய பேர் அம்மா கிட்ட கேட்கறதுக்கு தயக்கப்படுவீங்க. இந்த வீடியோ உங்க கண்ணில் பட்டுச்சுன்னா கண்டிப்பா வந்துட்டு ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணுங்க. நிஜமாவே சொல்றேன், சூப்பர், வேற லெவல். நல்ல ஒரு தரமான ஒரு ப்ராடக்ட்டை வந்துட்டு மேம் மூலியமா நான் உங்களுக்கு கொண்டு சேர்த்திருக்கேன். ரீசெல்லர்ஸா இருக்கீங்கன்னா அவங்களுக்கான வாய்ப்பை சொல்லிடுங்க மேம் இன்னொருத்தர்.
ரீசெல்லராக வரீங்க அப்படின்னா மினிமம் 25 பேக்கெட்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். மினிமம் ஒரு 2000 ரூபாய் முதலீட்டுல இருந்து வீட்டில இருந்தே, உங்க வீட்ல இருந்தே, இதுக்கு வந்து வேற கடையோ எதுவுமே தேவையில்லை. வீட்ல இருந்தே நீங்க ஆரம்பிக்கணும்னா 25 பேக்கெட், ஒரு பேக்கெட்டோட காஸ்ட் 80 ருபீஸ்க்கு தரோம். நீங்க 99க்கு சேல் பண்ணிக்கலாம். நீங்க ஒரு வெண்டார்ஷிப் எடுக்கணும் அப்படின்னா 1000 பேக்கெட்ஸ் எடுத்து ஒரு பின்கோடு ஃபுல்லாவே நீங்க எடுத்து பண்ணலாம். நீங்க உங்களோட வருமானத்தையும் பாதுகாத்துக்கலாம், சுற்றுச்சூழலையும் பாதுகாத்துக்க முடியும்.
Okay, super.
அற்புதமான வாய்ப்பை கொடுத்த காயு சேனலுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
Okay, thank you so much ma'am. நல்ல ஒரு ப்ராடக்ட் வந்து உங்க மூலியமா நான் வந்து என்னோட சப்ஸ்கிரைபருக்கு கொண்டு சேர்த்ததுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி.
Thank you, thank you ma'am.
இந்த வீடியோ ஃபினிஷ் பண்ணிக்கலாமா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share and comment. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபர்தர் டீடைல்ஸ்க்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. இவங்களோட வெப்சைட் லிங்க் எல்லா டீடைல்ஸுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ ஃபர்தராக நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பை சொல்லிடலாமா?
Bye.
By.